புறநானூறு எழுபத்து இரண்டு. இனியோனின் வஞ்சினம். பாடியவர்: பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை: காஞ்சி. துறை: வஞ்சினக் காஞ்சி. நகுதற்கனரே நாடு மீக் கூறுநர் இளையன் இவன் என உளையக் கூறிப் படுமணி இரட்டும் பாவடி பணைத்தாழ் நெடுநல் யானையும் தேரும் மாவும் படைமை மறவரும் உடையும் யாம் என்று உருதுப்பு அஞ்சாது உடல் சினம் செருக்கிச் சிறுசொல் சொல்லிய சினங்கெழு வேந்தரை அருஞ்சமணம் சிதையத் தாக்கி முரசமொடு ஒருங்கு அகப்படேன் ஆயின் பொருந்திய என் நிழல்வாணர் செந்நிழல் காணாது கொடியன்எம் இறை எனக் கண்ணீர் பரப்பிக் குடிபழி தூற்றும் கோலேன் ஆகுக. ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவன் ஆக உலகமொடு நிலைய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை புரப்போர் புன்கண் கூர இரப்போர்க்கு ஈயா இன்மை யான் உறவே. என் குடிமக்கள் நல்லாட்சி நிழல் காணாமல் என் இறைவன் அரசன் கொடியன் எனப் பழி தூற்றும் நிலையினேன் ஆவேன் ஆகுக. மாங்குடி மருதனைத் தலைவனாகக் கொண்ட புலவர் அவை என்னைப் பாடாமல் போகட்டும். பாதுகாப்போர் துன்புறும்போது என்னிடம் வந்து இரப்போருக்கு ஈய பொருள் இல்லாமல் நான் வறுமையில் வாடுவேன் ஆகுக. பாண்டியன் நெடுஞ்செழியன் தனது குடியில் உள்ள மக்களைப் பாதுகாக்கும் பொறுப்பின் மகத்துவத்தை வலியுறுத்துகிறார். மக்களுக்கு நல்லாட்சி வழங்காமல் அவர்களால் என் அரசன் கொடியவன் என பழிதூற்றப்படும் நிலைக்கு நான் செல்வேன் என்கிறார். மாங்குடி மருதனை தலைவனாகக் கொண்ட புலவர்கள் தன்னை பாடாமல் போகட்டும். இரப்போருக்கு உதவிப் பொருள் இல்லாமல் வறுமையில் வாடும் நிலை எனக்கு வரக்கூடாது என்ற பெரியார்வத்தை அவர் வெளிப்படுத்துகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.